ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் இருக்க ஹனிபியை விரட்டுறதுக்கு வேண்டி ஒரு முடிவு எடுத்து அதுக்கான வேலையை பார்த்தேன். என்ன வேலை பார்த்தேன், அது சக்ஸஸ் ஆச்சான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு சட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டான ஒரு இரும்பு சட்டி, இந்த சாந்தெல்லாம் குழைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான். அடுத்து கொட்டாங்குச்சி சிரட்டை அது எடுத்து வச்சுருக்கேன். அதோட நார், தேங்காய் நார் அதை எடுத்து வச்சுருக்கேன். தொண்டு இது நான் எடுத்துகிட்டு வந்தது எதுக்குன்னா, நம்ம அந்த ஓர்க்கிட்டு செடிக்கு வச்சு கெட்டுறதுக்கு வேண்டி நான் ரோட்டு சைடு அவங்க தொளிச்சு போட்டிருந்ததை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை எடுத்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இதுக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, இந்த சட்டியில் போட்டு நான் இப்போ பற்ற வச்சு அதை புகை பண்ணி நேராக என்ன பண்ணுறேன்னா, அந்த ஹனிபி இருக்கிறதுக்கு கீழே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் கோவக்காய் செடி அதெல்லாம் நடணும்னு நினச்சிட்டு அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரெடி பண்ணேன். ஆனால் என்னால் அதில் கோவக்காய் செடி நட முடியல. அவங்க வந்து குடியிருந்து அவங்க போவாங்க போவாங்கன்னு நினச்சி அது நடக்கவே இல்லை. சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குள்ளேயே இந்த இரும்பு சட்டியை கொண்டு உள்ளுக்குள்ளே வச்சுருவேன். அதுக்குள்ளே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது, ஒரு கொய்யா செடி இருந்துச்சு. அந்த கொய்யா செடி மேலே தான் அது கூடு வச்சுருக்குது. ஆனால் அந்த கொய்யா செடி காஞ்சி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கூடு வைக்க தொடங்கினதுலேருந்து அந்த கொய்யா செடி காஞ்சி போயிடுச்சு. தேன் இருக்குதோ இல்லையோ எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை, எனக்கு கூட கிளைக்கணும், அந்த ஒன்று தான் மனசில் எண்ணம். அதனால் அந்த செடி என்ன ஆகுதுன்னு தெரியல. அந்த செம்பருத்தி செடி அதுக்குள்ளே அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குள்ளே இருக்கிறது. நமக்கு இன்னொரு செடியாவது உருவாக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை காலி பண்ண வேண்டிய வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க நான் எப்படி ரெடி பண்ணுறேங்கிறத காமிக்கிறேன். கொட்டாங்குச்சி வச்சுருக்கேன், ஒரு 4 பீஸ் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் தொண்டை வச்சுக்கிறேன், சவுரி அதுக்கு மேலே தொண்டு. நல்லா காத்தாவும் இருக்குது, பத்து தான் தெரியல. ஒரு பிளாஸ்டிக் கவரில் பற்ற வச்சுக்கிட்டு அப்புறமா வைக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புகை வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த புகை பத்துமான்னு எனக்கு தெரியல. கொண்டு வச்சுக்கிட்டு திரும்ப நம்ம அந்த சைடு போகவும் முடியாது. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கூட புகை வந்ததுக்கப்புறம் நான் மேலே கொண்டு வைக்கிறேன்.
தீ வருமா?
தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, தீயை அணைக்கணும்.
இங்கே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்குள்ளே வச்சுருக்கேன். ஆனால் தேன் கூடு இங்கே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ வச்சு எனக்கும் பயமாக இருக்குது. தீ வேறு அது எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் புகை வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா? பார்க்குறேன், கரெக்டாக வைக்க முடிஞ்சால் நடு சென்டரில் வச்சு பார்க்குறேன். அதுக்கு மேலே நான் சைடாக வச்சுட்டேன். ஸோ நடு சென்டரில் வச்சு பார்க்குறேன் என்ன ஆகுதுன்ட்டு. மாடி தோட்டத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் புல், பச்சை புல் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பிடுங்கி, கிளைச்செடியாக இருக்குதுல்ல, அதை பிடுங்கி அதுக்கு மேலே போட்டு அதை அணைச்சிடும், புகை வந்துடும். அதுக்கு வேண்டி தான் கொஞ்சம் புல்லை பிடுங்கிட்டு போக வந்திருக்கேன். இப்போ இவ்வளோவுக்கு பச்சை புல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த தொண்டையும் அதுக்கு மேலே தூக்கி போட்டுட்டு போகணும். அது கிட்ட போக முடியுமான்னு தெரியல, பார்க்குறேன். இன்னும் நல்லா தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஹனி கூடு கொஞ்சம் கலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் தேன் கூடு இல்லை, தேன் பறந்து போயிருக்கு. இப்போ அந்த புகையை போட்டுக்கிட்டு போயிடுறேன். உங்களுக்கு தெரியுதா? இந்த கூடு கீழே இருக்கிறதெல்லாம் காணோம். ஹனிபியை காணோம். தெரியுதுங்களா? ஹனிபியை காணோம், கண்டிங்களா? கீழே கீழே இருக்கிறத காணோம். தீ கீழே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேலே எனக்கு புல் போடணும். எல்லாம் கொஞ்சம் படபடப்பாக இருக்குது எனக்கு. வாய்ஸ் வேறு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் போட்டுட்டு போயிடுறேன். அதுக்கு மேலே இருந்துட்டு ஏதோ ஒரு வெட்டுக்கிளின்னு நினைக்கிற பறந்து வந்துச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அது கொஞ்சம் காலியானது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா? தெரியுது அவங்களுக்கு? சைடு கீழே எல்லாம் காலி ஆகிட்டு வருது. சரி, அது வரக்கு முன்னாடி நான் போயிடுறேன். போயிட்டு அப்புறமா அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா புகை வருது. நான் இப்போ ஓடிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் நிற்க முடியாது, எனக்கு பயமாக இருக்குது. புகை நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இலை போட்டோன்னே புகை எக்கச்சக்கமாக வருது. நான் ஒரு 10 நிமிஷம் விட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது போயிருக்கா இல்லையான்ட்டு. எனக்கு ஏன்னா என் மேலே வந்து விழுந்துருமோன்னு உள்ள ஒரு பயம். நேற்றுக்கே கொட்டு வாங்கிட்டேன். அதனால் சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் காலியானதை பார்த்தோன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் காலியான கூட அதெல்லாம் சேர்ந்து மேலே போயிட்டுருக்குது. எல்லாம் சேர்ந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆகுதுன்ட்டு. கிட்ட வேற நின்றுட்டு இருக்கேன். இவ்வளோ தைரியமாக எனக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போயிட்டு வரேன். என் செடி எவ்வளோ பட்டு போகுதுன்னு தெரியல. அது பக்கத்துலலாம் இறைச்சி இலை இருக்குது, ரொம்ப இலை, ரோஸ் பாட்டு மேலே இருக்குது. ஐயோ வச்சுட்டேனேன்னு உள்ள ஒரு ஃபீலிங் இருக்குது. பார்க்கலாம்.
நான் என்ன நினச்சேன்னா, இப்போ நான் புகை வச்சுட்டேன் இல்லை, அந்த புகை வச்சதில் எல்லாம் கலைஞ்சு அக்கம் பக்கத்தில் யாருக்காவது பாதிப்பு வருமோன்னு உள்ள ஒரு பயம் எனக்கு மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அது கலைஞ்சு அப்படி கும்பலாக அப்படி பறந்து போகலை. அது 1 2 1 2 வச்சு அப்படி பறந்து போயிட்டுருக்குது. கடவுளே, போயிடுச்சுன்னா போதும் எனக்கு. ஏன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். அது எல்லாம் சேர்ந்து கூடி மேலே போய் நிற்கிது பாருங்க. எனக்கு என்ன பயம்னா, பக்கத்தில் இருக்க செடியை நான் யோசிக்காமல் வச்சுட்டேனேன்னு உள்ள ஒரு ஃபீல் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. கீழே போக மனசு வர மாட்டேங்குது. செடிக்கு மேலே ஏதாவது எரிஞ்சிருமோன்னு உள்ள ஒரு பதட்டம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு காற்று அடித்தா அது கும்பலாக கலைஞ்சிருது. கலைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு 4-5 சேர்த்து பறக்குதா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி, மனசை கல்லாக்கிட்டு நான் கீழே இறங்கிடுறேன். ஒரு 20 நிமிஷமோ 15 நிமிஷமோ வந்து பார்க்குறேன். கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பார்த்தேன், புகை வரவே மாட்டேங்குது. அதுக்கு மேலே புகை வந்தால் கூட ஒரு சைடாக போயிட்டுருக்குது. ஐயோ, கீழே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே போனால் எனக்கு அந்த இருப்பு வர மாட்டேங்குது. புகை அடிக்குதா, அது போச்சா, அப்போது அணைஞ்சிருச்சான்னு உள்ள எண்ணம். ஒரு 5 நிமிஷத்தில் மேலே ஏறிட்டேன். ஆனால் இந்த சைடாக புகை அவ்வளோவா வர மாட்டேங்குது. எப்பமாவது ஒரு வாட்டி தான் அது அந்த சைடு வருது, அது ஹனிபி கிட்ட. அப்போ வரக்கூடிய டைம் ஒரு 4-5 அப்படியே பறந்து போகுது. எல்லாமே சைலண்டாக உட்காந்துருக்குது. இன்னும் புகை பத்தலைன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வேணுமா இருக்கும். கிட்ட போக்கு பயமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போ ஒரு 3:30 இருக்கும். இதுவரை எந்த ரியாக்ஷன் இல்லை. கொஞ்சம் கலைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சைடு கலையுது, அப்படியே போயிட்டு அந்த சைடு போய் உட்காந்துக்குது. இந்த சைடு இருந்ததெல்லாம் அந்த சைடு போய் உட்காந்துக்குது. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போகாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இனி வீட்டில் எனக்கு வேலை இருக்குது, கடைக்கு போகணும். சரி, இவளையும் இதை விட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு வீட்டில் உள்ள வேலையை கொஞ்சம் முடிச்சுக்கிட்டு கடைக்கு போக்கு முன்னாடி ஒரு எட்டு போயிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில இருக்குது. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இது பறந்துக்கிட்டு வர இருக்குது. போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி 4:45 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுக்கிட்டு நான் இங்கே வந்து பார்த்தா என்ன நிலைமைன்னு பாருங்கள். அந்த போயிட்டு இருந்தது திரும்பவும் கீழே ரவுண்டு கட்டி திரும்பவும் கூடு கட்டிகிட்டு இருக்கு. போனதெல்லாம் திரும்ப வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். புகை போட்டதை பாருங்கள். இன்னும் என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதனால் அந்த செடியை வெட்டி அப்படியே தூக்கி போட்டலாமான்னு பார்க்குறேன்.
இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சக்ஸஸாக நடக்கும்னு நினச்சேன். இன்றைக்கோடு இந்த ஹனிபி எல்லாம் போயிடும் அப்படின்னு நினச்சேன். மாடியில் ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு. ஆனாலும் ஒன்று ரெண்டு என்கிட்டே வந்துட்டு போகுது. முடிச்சிரும் இதோடி. எனக்கு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லா வேலையும் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முடியல, அது போகிற மாதிரி இல்லை. பாருங்கள், போனதும் கீழே அப்படியே ரவுண்டு கட்டி கூட ஃபுல்லாக நிரப்பிருச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. தேனியும் போகலை. பார்க்கலாம் நீ அடுத்து என்ன பண்ண போகிறேன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.